அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி மிகுந்த மன உளைச்சலை அதிகமா சந்திச்சவங்க யாருன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தான் இரண்டுல குரு லாபஸ்தானத்துல சனி பகவான் இப்படி இருந்தும் அதிகமான ஒரு மன உளைச்சலை அன்பர்களுக்கு தெரியாம தன்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி மோசமா போகுது மனசுல நினைக்கிறாங்க பாருங்க ஒரு தொழில போட்டி இருக்கலாம் வாழ்க்கையிலயே போட்டி இருந்தா என்னதான் பண்றது நல்ல நேரம்னு நினைச்ச நேரத்துல ஆசைப்பட்டது கிடைக்காம போயிடுச்சு மனசளவுல யாருக்குமே துரோகம் பண்ணலனாலும் வாழ்க்கையே துரோகமா மாறி ஒரு தவறான முடிவை கூட எடுத்துடலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில ஒரு திருப்ப இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் நிச்சயமாக கொடுக்கும் ஒரு நல்ல காலம் ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும் போது கூட மேஷராசிக்காரர்கள் நிம்மதியா இல்ல அப்படின்னும் போது எந்த சூழ்நிலையில நல்ல சுவாசம் பிரீத்திங் விட முடியும் நிம்மதி கிடைக்கும் நிறைய அன்பர்களுக்கு ஒரு கேள்வி உண்டு அந்த கேள்விக்கு இந்த வீடியோல விடை கிடைக்கும் திருமண வாழ்க்கையில அதிகப்படியான போட்டிகளை பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய கணவனும் சரி மனைவியும் சரி தன் கூட ஒரு நம்ம இந்த துரோகம் அவங்களுடைய ஜாதக ரீதியாவோ சரி இல்ல அந்த துரோகம் தன்னுடைய கர்மாவின் மூலமா நடக்குதுன்னு கூட நினைச்சுக்கலாம் ஆனா அந்த துரோகத்தினால நம்ம அஃபெக்ட் ஆகுறோம் பாருங்க அந்த வழியை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க இரண்டாவது விஷயம் அன்பு அன்பு நாள் அவஸ்தை படக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் காதல் தோல்விங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த காதல் தோல்விங்கறத தாண்டி மூன்றாவது அலுவலகத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கிறது படிப்பில் கவனம் குறைகிறது நான்காவது விஷயம் பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கக்கூடிய சூழல் முப்பது ரூபாய் கையில இருந்தா நாற்பது ரூபாய்க்கு செலவு வரும் எப்படியும் பத்து ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழல் இந்த மாதிரி ஒரு நிலை வருது பாருங்க அப்போ நமக்குள்ளேயே ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் தன்னம்பிக்கை வந்துட்டே குறைய ஆரம்பிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருந்திருந்தாலும் வேலை பலு அதிகமா இருந்திருக்கும் குடும்ப வாழ்க்கை கடமைக்கு போயிருக்கும் கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமா மனசுல நிம்மதி இல்லாம இருக்கும் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழரை சனி தொடங்க போது ஆனா எப்படி எனக்கு நிம்மதி கிடைக்கும்ங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் உங்க மன உளைச்சல் அதிகமா இருந்தாலும் அந்த மன உளைச்சலிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த மூன்று விஷயங்களை அவசியம் தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கை இந்த விஷயம் தெரிஞ்சுக்கும் போது கிட்டையும் உங்களை பத்தி எந்த ஒரு தகவல்களையும் பதிவு பண்ணாதீங்க உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு உங்களுக்கு ஒரு விஷயம் சாப்பாடு செய்ய போறீங்கன்னா கூட அது பர்ஃபெக்டா வந்துருச்சுன்னா அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க நீங்க படிப்புல டாப்பா வந்திருக்கீங்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் கையில வந்துடுச்சு இப்படி உங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க அடுத்தவங்க கிட்ட அதை பகிர்ந்துக்கும் போது அதுல ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு அதனால நடக்கிறதுக்கு முன்னாடி எதையும் மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க ஒரு திருப்பதி போகணும்னு நினைக்கிறீங்கன்னாலும் திருப்பதிக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு சொன்னீங்கன்னா திருப்பதி போக முடியாம போய்டும் இந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்கு அதே மாதிரி இரண்டாவது விஷயம் உங்களுக்கு யார் மேல நம்பிக்கை இருந்தாலும் சரி யார் மேல அன்பு இருந்தாலும் சரி அது தவறு கிடையாது உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை இருக்கு அந்த திருமண வாழ்க்கையை மீறி ஒரு நபர்கிட்ட அன்பு செலுத்துறீங்க அவங்க கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குன்னா அது தவறு அன்பு செலுத்துங்க நம்பிக்கையை எதிர்பார்க்காதீங்க நீங்க எதிர்பார்க்கறதுனால மட்டுமே ஏமாற்றத்தை சந்திக்கிறீங்க உங்க எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குது பணமா இருந்தாலும் சரி உடலா இருந்தாலும் சரி மனதா இருந்தாலும் சரி நீங்க எதிர்பார்த்தா அந்த எதிர்பார்ப்பு தோல்வியில போய் முடியும் அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கு யார் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கு அவசர காலமா இருந்தாலும் சரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் பணத்தை கொடுத்துராதுங்க நீங்க அப்படி பணத்தை கொடுக்கும் பட்சத்துல அந்த பணம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும் அதே நேரத்துல அந்த நபருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும் இப்போ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க பிசினஸ் அபிவிருத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க இழந்த பெருமையை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறீங்க உங்க தேக பலத்தை அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியும் இறை வழிபாடு அதிகம் பண்ணுங்க நீங்க முடிஞ்ச வரைக்கும் வீஷராசிக்காரர்கள் முருகப்பெருமான வணங்கும் பட்சத்துல பல நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் சௌகரியங்கள் உண்டாகும் அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடிய முருக பெருமான் வழிபாடு பண்ணுங்க சஷ்டி விரதம் உங்களுக்கு என்னன்னைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அன்னன்னைக்கெல்லாம் கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம் கேளுங்க இல்ல கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க வேல்மாரல் சொல்லுங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு நிச்சயம் வர ஆரம்பிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எந்த அளவுக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்யறீங்களோ உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வரும் நினைத்த நபரா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஆசைப்பட்ட நபரா இருந்தாலும் சரி முடியாத எந்த விஷயங்களும் இந்த ஆண்டுல உங்களுக்கு கை கூடி வரும் உங்க மன உளைச்சலுக்கு வேல்மாறல் மாறல் மருந்தாவே மாறும் நீங்க நீண்ட நாளா ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணணும் நினைக்கிறீங்க இல்ல ஒரு ஸ்கூல்லயோ ஒரு காலேஜ்லயோ படிக்கணும்னு நினைக்கிறீங்க அரசாங்க தேர்வுல வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து முழுமையா வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க இப்படி எந்த ஒரு நல்ல செய்தியும் எந்த ஒரு வேலை பலுவிலும் சிக்காம அதாவது அடுத்தவங்க கிட்ட கெட்ட பெயரும் அவமானமும் சந்திக்காம ஒரு நாள் இரவாவது நிம்மதியான இரவா நிம்மதியா தூங்கி அடுத்த நாள் காலையில எந்தவித சலனமும் இல்லாம நிம்மதியா எழுந்திருக்கிறோம் பாருங்க இது வரம் மேஷ ராசிக்கு காரணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொரு நாள் எழுந்துக்கும் போதும் மனசுல ஒரு பயம் அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு இடைவிடாத வலி வேதனை இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சற்றும் மனம் தளராம வாழ் வாழ்க்கையை சந்தேகத்தோட ஓட்டிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பகுதி நிச்சயமா கொடுக்கும் உங்களுக்கு இப்போதைக்கு என்னதான் இனி வரும் காலகட்டத்துல முருகப்பெருமான் வழிபாடு மன உளைச்சலிலிருந்து வெளிவர செய்யும் உங்க வாழ்க்கைக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க வென்றெடுக்க கூடிய காலகட்டத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு ஏற்படுத்தி கொடுப்பார் முக்கியமான ஒரு விஷயம் எதிர்பார்ப்பு இருக்க வேண்டாம் அன்பு செலுத்த வேண்டாம் இதையெல்லாம் தாண்டி மனதுக்கு இனிமையான ஒரு செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் கண்டிப்பா ஏற்படும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஆண்டின் பிற்பகுதியில குறையும் இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சுங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்